ஆறுதலின் ஆண்டவரே இறைவா, எந்நாளும் எம்மை காக்கும் உமது பேரொளியின் மாட்சிக்காய் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அளிக்கும் விண்ணப்பத்தை ஏற்றருளும். உமது இரக்கத்தின் ஒளி எங்கள் உள்ளங்களை நிரப்பி தேவையற்ற அச்சங்களிலிருந்து விடுதலை பெறவும் தீயோனின் தடைகளை தகர்க்கவும் உமது உடனிருப்பை மனமுவந்து பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
ஆறுதலின் ஆண்டவரே இறைவா, எந்நாளும் எம்மை காக்கும் உமது பேரொளியின் மாட்சிக்காய் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அளிக்கும் விண்ணப்பத்தை ஏற்றருளும். உமது இரக்கத்தின் ஒளி எங்கள் உள்ளங்களை நிரப்பி தேவையற்ற அச்சங்களிலிருந்து விடுதலை பெறவும் தீயோனின் தடைகளை தகர்க்கவும் உமது உடனிருப்பை மனமுவந்து பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
ஆறுதலின் ஆண்டவரே இறைவா, எந்நாளும் எம்மை காக்கும் உமது பேரொளியின் மாட்சிக்காய் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அளிக்கும் விண்ணப்பத்தை ஏற்றருளும். உமது இரக்கத்தின் ஒளி எங்கள் உள்ளங்களை நிரப்பி தேவையற்ற அச்சங்களிலிருந்து விடுதலை பெறவும் தீயோனின் தடைகளை தகர்க்கவும் உமது உடனிருப்பை மனமுவந்து பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
ஆறுதலின் ஆண்டவரே இறைவா, எந்நாளும் எம்மை காக்கும் உமது பேரொளியின் மாட்சிக்காய் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அளிக்கும் விண்ணப்பத்தை ஏற்றருளும். உமது இரக்கத்தின் ஒளி எங்கள் உள்ளங்களை நிரப்பி தேவையற்ற அச்சங்களிலிருந்து விடுதலை பெறவும் தீயோனின் தடைகளை தகர்க்கவும் உமது உடனிருப்பை மனமுவந்து பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
ஆறுதலின் ஆண்டவரே இறைவா, எந்நாளும் எம்மை காக்கும் உமது பேரொளியின் மாட்சிக்காய் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அளிக்கும் விண்ணப்பத்தை ஏற்றருளும். உமது இரக்கத்தின் ஒளி எங்கள் உள்ளங்களை நிரப்பி தேவையற்ற அச்சங்களிலிருந்து விடுதலை பெறவும் தீயோனின் தடைகளை தகர்க்கவும் உமது உடனிருப்பை மனமுவந்து பெறவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.